உன் ஆள் தானே அது?
அது மட்டும் கிடையாது, இந்த உண்மை எவரிடத்திலாவது உரைத்தால் அவர்கள் சிற துக்குளூராகி இறந்து விடுவார்கள் என்று
ஆ ஆ ஆ ஆ போயிட்டே நீ நாரதரே மிஞ்சிட்டுடா.
என்னடா உரைக்கிறார்?
ஆமா ஆமா, அண்டாள் ஓடி போட்டா.
அப்பேற்பட்ட வரத்தை பெற்றவர்
நீ வரம் கொட்டியா இல்லையா, அந்த பொண்ணுக்கு நோய் பிடிச்சி போச்சு. பாவம் அந்த பொண்ணு சிவலாம் ஓய்வு அடுக்குது.
அருமை.
நான் மன்னர் மகாராணி எல்லாம் அடிச்சு தேத்திட்டாங்க.
எதற்காக தெரியுமா அந்த நோயை கொடுத்தேன்?
ஏங்க?
எப்பொழுது ஏழை மக்களை வைத்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தினாலோ சூரியபுரி நாடு கண்ணீரில் மிதக்க வேண்டாம்.
ஓ ஓ ஓ ஆ ஓ ஓ டேய், நீ எங்கேயோ போயிட்டா.
இதுதான் என்னுடைய ஆசை. என்ன
தண்ணி எல்லாம் மிதக்கிட்டு எதெல்லாம் மிதக்கிட்டா. முதல்ல என்னை மிதக்க விடு தண்ணியில்.
உன்னை மிதக்க விடுகிறேன், இதுதானே வேண்டாம்.
எங்க மிதக்க ஓடுற நீ? ஆ கண்ணு பொங்கல் கூட வந்து எதுவும் கவனிக்கல, நீ பாட்டு போயினே இருக்க.
குடித்தால் குடும்பம் கெட்டுவிடும்.
என்ன பண்ணுது? அட என்னடா கேட்டு போடும்.
என் அண்ணி என்ன
ஏன் என் குடும்பம் கேட்டு போத்து நீ ஏன்டா கவலைப்படுற? ஆ
நீ குடும்பம் என்ன, என் குடும்பம் என்ன, நாம் எல்லாம் குடித்தால் தான் சண்டை வரும்.
அட வீட்டை சண்டை வந்துடா. நான் குடிக்காத போனா சண்டை வந்துடா.
யா
நான் குடிக்காத போனா நியூஸ் பார்ப்பேன்னு சொல்லுவேன்.
குடிக்கா
அவ சீரியல் பார்க்கணும். நான் ரெண்டு பேரும் அர்ஜுன் பொண்ணு கிடக்கண்டா. இதே நான் சரக்கு அடிச்சு போனா கவுந்து வச்சு பார்த்து கிடப்பா, சீரியல் பார்த்து கிடப்பா.
கவலையை விடு.
ஆ ஆ
இன்று முதல் குடிப்பதற்கென்றே 1000 ரூபாய் ஏற்றி தருகிறேன்.
அவ்வளோதானே? 1000 ரூபாய்.
1000 ரூபாய் குடிப்பதற்கு.
டேய் அடுப்பு ஏறுமே அவன் வயிறு ஏற்றி கிடக்குறான்.
ஏய், அவர்களை விட்டுடா.
ஏன்டா நீ வேற?
நீ யார்?
அவங்களும் இருந்தா டேய் பா, உன் 1000 ரூபாய் ஒன்னாடாப்பா.
என் நண்பன். ஏடா
அவன் ஒன்னா வந்து முட்டி போடலாமா? ஐயோ சரி அதை விடு.
பழக்க தோசைடா. சரி,
அந்த பொண்ணு நோய் பூச்சி ஆச்சு தேத்திட்டாங்க. பாவம் அந்த இளவரசர் ஐது கிடக்குறான், மன்னர் ஐது கிடக்குற, மகாராணி ஐது கிடக்குறாங்க.
உண்மை.
இப்போ நாங்க என்ன பண்ணணும்
அடுத்த நிகழ்ச்சியை உன்னிடத்தில் உரைக்கிறேன், வீணாடத்தில் உரைக்க வேண்டாம்.
சொல்லுங்க. சொல்லு.
வா. எவ்வளவுதான்
அட்டா பாயில அடிப்படையில கேட்கிறியா? சரிப்பா பாத்துக்கிறப்பா.
வரப்படு, வீணாவை சந்திப்போம்.
ஓ கமான் கமான் கமான். அந்த காயர் விட்டா லா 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 லா.
குருவி முத்தம் கொடுத்து சிரித்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, மலரினிலே பசுமோதிட கண்டேனே, மூங்கிலே காற்று வந்து
மணியா
ஓடிட கண்டேனே.
விரல விட்டு ஆட்டுறடா புறம்போக்கு.
நல்லா தொப்பு. கடலுக்கு கப்பல் அழகு, உனக்கு தொப்பல் அழகு.
தொப்புல எல்லாம் விரல விடக்கூடாது.
ஆ வேற நான் சரி அதை விடுமா. நான் ஜாலியாக இருக்கிற நீ பாட்டுங்கன்னு.
ஆ ஆமா.
நான் அரண்மனையில் என்ன நடக்குது ஏது நடக்குது தெரியுமா உனக்கு?
ஏய், அரண்மனைல கல்யாணம் நடந்துச்சு, நல்ல சாப்பாடு.
அங்கங்க திங்கி நடக்கிறா. ஆ கல்யாணம் நடந்துச்சு, நல்லா தூங்கியா தூங்கினியா என்னன்னா நடந்துச்சு தெரியுமா?
ஆ ஆ என்ன?
பாவம் அந்த கல்யாணம் ஆச்சுல, அந்த பொண்ணு முதல்ல ஒரு போச்சு, நோய் பூச்சி போச்சு அதுக்கு.
ஐயோ ஏம்மா நான் வெளியே போறேன்.
ஆமாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. வெளியே போறியா? இந்த பக்கமாக போய் ஏறிக்க போய் ஏறிக்க போய்.
ஏ அந்த வெளியே போறது புறம்போக்கு.
ஆ
நான் இந்த அரண்மனை விட்டு நான் போயிடுறேன். நானு
அட நீ வேற, இப்போதான் உனக்கு பெரிய வேலையை கொடுத்துக்கிறாங்க, நீ அரண்மனை வெளியே வேற படுத்த.
அந்த பொண்ணு அந்த மாதிரி இருந்தா நான் எப்படி இங்க உள்ள இருக்க முடியும்?
அந்த பொண்ணு இங்க இல்ல. கதை மூச்சா கேட்டு யாருக்கோரையா கேட்டு பேசாது எப்பவுமே.
சரி வேண்டாம் அவரு.
ஆ தேவடியா அந்த பொண்ணு நோய் பிடிச்சி போச்சா, மன்னர் மகாராணி இளவரசர் 3 பேர் அடிச்சு அந்த பொண்ணை தேத்திட்டாங்க.
ஆ ஐயோ போட்டோம் போ.
அந்த பொண்ணு ஆளே கிடையாது போ. அதனால போய் அந்த மந்திரவாதிக்கிட்ட போய் சொன்னேன் நான்.
ஆ
சொன்ன உடனே அந்த ஆள் இன்னொரு வேலை பார்க்க சொல்லிட்டான்.
உடனே வா.
ஆமாம், இப்போ இளவரசர் பாவம் ஆயுதம் கிடப்பார், ஒண்டியா இருப்பார்.
என்ன வேலை?
இதான் நல்ல சமயம்.
ஆமா,
இளவரசர் எப்படின்னா வசியம் பண்ண சொல்லு.
ஏன் அவர் மேரிடா இருக்காரு.
அந்த மேரேடெல்லாம் விட்டு தரலாம் ஓடி போச்சா. மேரேட் இருந்தால் இருண்ணே, உனக்குன்னா தேவையா இருக்கா
ஏ என்னடா,
விடுமா. யார் வந்தால் உனக்குன்னா இன்னும் பட்டா போடல, ரிஜிஸ்டர் பண்ணல, உனக்கு என்ன கிடையாது கவலை.
நான் லவ் பண்ணி
இவர் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இளவரசர் நீ சொல்ற பேச்சை கேட்கணுமா, அது போல எதனா பண்ணுன்ட்டாரு. ஜவுரி முடி சூப்பராக இருக்குமா, அருமையாக தொங்கிது.
கேட்கறத பண்ண ஜவுர முடியாது முடியும்.
ஒரு தாட்டி இங்கே தொங்கிச்சு எனக்கு.
ஆ ஏன் கேட்கறேன்? என்ன அது கேட்கறப்ப அவன் நான் வந்தான் முன்னாடி எடுத்து விடுறதுக்கு வாங்கி தரணும். நான் தான் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி வச்சுக்கிறேன், தொடக்க மாட்டேன்.
கொஞ்சம் தேவையாடா நீயே கட்டு வாங்கிக்கிறப்ப.
டேய், இப்போ நான் அந்த ஆளை என் வலையில சிக்க வைக்கணும்.
ஆ ஆமாம், உன் வலையில விரால் பிடிக்கிறியா?
ஆமா.
இல்லைம்மா, வலையில் விராலுக்கு எல்லாரும் மாட்டுமா
ஏ வலைன்னா என்வசப்படுத்தணும்.
அப்படி சொல்லு. நான் வலையை போடுறேன் கிளைய போடுறேன்.
அதுக்கு நான் சொல்றது நீ செய்யணும்.
என்ன
என்னடா
செய்யறா? இது நீ என்ன சொன்னா நான் செய்வேம்மா.
என்ன அப்படின்னா அப்படி ஓடியாடுறிய?
ஓ சொல்லுமா, ஆவலோடு காத்துக்கிறேம்மா.
என்னது ஒன்னும் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. என்னன்னா அந்த ஆளுக்கு எப்படின்னா மதுபானத்தை கொடுத்துடலாம்.
மது சரக்கு தாராளமாக இருக்குது.
ஆமா, அது கொடுத்துட்டா
விழாக்கள் 200 ரூபா ஆகும்.
அது வேணாம்டா, வேற ஒண்ணு வாங்கிட்டு வந்துரு.
அது வேணாவா? வேற ஒன்றா பொட்டலங்குது, ரெடி பண்ணிக்கிறேன்.
ஆ அதே வாங்கிட்டு வந்துரு.
வீட்டு உள்ளே நாள்.
வீட்டு உள்ளேவா?
ஆவா, வெளியே நான் தெரிஞ்சு போகுது.
யாரும் உனக்கு தூக்க முடியா?
வீட்டு உள்ள என்ன தெரியாடா?
எப்படின்னா அதை ரெடி பண்ணிடு.
ஆ என்ன
நான் ஒண்ணு வச்சிருக்கிறேன், அஞ்சன மை. அதை எத்தனை வந்து தடை விட்டுரு.
நல்லா தாங்குதா?
என்னது?
5 மைய
ஏய் இது நார்மல் நார்மல் my.
Normal my, அது 5 ரூபா மை.
ஏய் ஏச்சா, அதெல்லாம் எங்க பக்கத்துல ரெடி ஆகும்டா.
உன்னை ஒய்யா பாசாம்மா உங்க பத்தில.
ஏன் மூளைக்காட்டுலாம் அதெல்லாம் ஃபேமஸ்.
ஆ ஓ தடி விட்டுருங்க. அட வாய்க்கல, அவ்வளோதானா?
ஏன் கேக்குற? நீ ஜமுனா முத்திர வந்து பாரு.
அட வாய தடி விட்டு புள்ளிங்க உளிங்க எடுக்குங்க.
ஆமா
அல்ல தடி விட்டு அவங்க புளிமா இருக்கா ஏறி உளிங்க எடுக்கு
வேணாண்டா அவர்.
தேவையா? சரி விடு, நம்ம வேலையை பார்க்கலாம்.
நான் என்ன சொல்றேன், அந்த ஆளுக்கு அந்த மை நான் என் பேக்ல வச்சுங்கிறேன். நீ போய் பேக்குனா தானே உனக்கு பேக்கு.
ஆமா இதாம்மா பேக்கா.
அந்த பேக் இல்ல, என் கூட ஒண்ணு இருக்குல்ல பை, அதுல
அப்ப பேக்குனா எது? ஆமா அது பைய, அது பைய, இது பேக்கு.
இங்கிலீஷ்ல பையன்றதுக்கு பேக்.
நான் இங்கிலீஷ் படிக்கல, எனக்கு தமிழ்ல தான் சொல்லணும்.
ஓஹோ, அதனால நீ என்ன பண்ற, அங்க இருக்கிற மை எடுத்துட்டு வந்துரு, தடை விட்டுடலாம்.
ஆ சரி சரி. அப்பா ஒன்று பண்ணலாம், நீ சரக்கு கொடுத்துக்கினே இரு, நான் தடவி விட்டுக்கினே இருக்கிறேன்.
ஆ கொஞ்சமா தடவு.
நான் மோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா.
ஆ ஆமாவா?
ஆ அளவோடு தருவேன்.
அக்கா வந்திருக்கண்டா.
டப்பாக்கு டப்பாக்கு.
என்னுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறிவிட்டது. திருமணம் முடிந்து இல்லறம் என்று சொல்லக்கூடிய வாழ்வில் நான் காலெடுத்து வைத்து சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருந்தேன். என்னுடைய ஆசை எடுத்து மண்மேடாக போய்விட்டது இறைவா. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவர் என்பார்களே, நான் கொடுத்து வைக்காத பாவியாகிவிட்டேன். நான் கொடுத்து வைக்காத பாவியாகிவிட்டேனே அண்டவா. பல்லாக்கு வாங்க போனேன், ஊர்வலம் போகே நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக, நான் தனிமரமாக.
நான் பாதியிலே திரும்பி வந்தேனே தனிமரமாக, நான் தனிமரமாக. பாதியிலே திரும்பி வந்தேனே தனிமரமாக, நான் தனிமரமாக. பெண்ணுக்கு சூடே பல்லாக்கு வாங்க போனே ஊர்வல போக நான் பாதியிலே திரும்பி வந்தேனே தனிமரமாக.
மனமேடை போடச் சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன்
மனமேடை போடச் சொன்னேன் மங்களமில்லை, மணமகனை காண வந்தேன் குங்குமமில்லை,
மனமேடை போடச் சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை
குங்குமமில்லை.
காதலித்து வாழ்ந்து வந்தேன் கற்பனையில், கல்யாணம் செய்வது மட்டும் என் வசமில்லை.
பல்லாக்கு வாங்க போனே ஊர்வல போக நான் பாதியிலே திரும்பி வந்தேனே தனிமரமாக.
கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல்
கண்ணாலே பெண்ணை என்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம்.
கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் கொண்டது பாவம், கொண்டவுடன் தீமை கொண்டு வந்தது பாவம், தீராத பூமியில் மட்டும் வாழ்வது பாவம், வாழ்வது பாவம்.
டாக்டர் கோபால் கிடக்குறாரு.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேனே தனிமரமாக, தனிமரமாக, தனிமரமாக.
காலம் முழுவதும் உன்னை நினைத்து அழுது கொண்டுதான் இருக்க வேண்டும்.
பாருமா அம்மா, பாருமா, இளவரசி நிலைமை பாருமா, பாருமா, அவர் நிலைமை பாருமா, பாவமா.
இளவரசு, இளவரசு.
ஏழை பொண்ணு அதோட பரவாயில்ல கல்யாணம் பண்ணிட்டு வந்தாருமா. அந்த பொண்ணு ஏமாத்தி.